தனித்துறை கேட்டு தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தினர் கடலூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூரில் தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தின் சார்பில் கடலூர் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் மாவட்ட தலைவர் ப. கந்தன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விரல் ரேகை பதிவு, ஆதார் சரிபார்ப்பு நாற்பது சதவிகிதம் மீண்டும் நடைமுறைப்படுத்துதல், டிஎன்சிஎஸ்சி எடை தராசு அலுவலக கணினியோடு இணைத்து ரசீது வழங்கிய பின் தான் நியாய விலை கடை தராசை விற்பனை நிலையத்துடன் இணைக்க வேண்டும். பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை அமைக்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்க வேண்டும். கல்வி தகுதிக்கேற்ப ஊதியம் வழங்குதல் உள்ளிட்ட முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி நிறைவேற்ற வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அரசுக்கு கோரிக்கையும் வைத்தனர்.